இப்போ இந்த ஒரு பீடு மட்டும் ஒரு இடத்துல நான் ஃபிக்ஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இது எடுத்துட்டு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போது நான் இப்படி எடுத்து இது இருக்கு இல்லையா, த்ரெட்டு, இந்த நீடில் இருக்குல்ல, இதை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி பிடிச்சி அழுத்தினா அப்படின்னா லாக் ஆகிடும். சிங்கிள் நீங்கள் எந்த எண்ணாட்டம் அதெல்லாம் போடவே தேவையில்ல. ஓகேவா? இது ரொம்ப ஈஸியாக ஒன்று ஒன்றா அங்கங்கே போட்டிருப்பாங்க. ஒரு நெக்கு மாதிரி போட்டு அங்கங்கே வச்சு வச்சுருப்பாங்க. எப்படி பா திரும்ப பாரு சொல்கிறேன் பாருங்க. எடுத்துட்டு பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க ஒன்று, அகெயின் ஒரு செயின் ஸ்டிச்சு. இதை எடுத்துட்டு இந்த நீடில் இப்படி வச்சு இப்படி இப்படி அழுத்திக்கணும். அழுத்திக்கிட்டு கீழே இருக்க நூலை வந்து பிடிச்சி இப்படி இழுக்கணும். இழுத்துட்டா உங்களுக்கு ஒரு லாக் விழுந்துடும். ஓகேவா? இப்படியும் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, எனக்கு விழுந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னா அகெயின் இன்னொன்று இதுலேயே உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஈஸி. இது உங்களுக்கு எங்கேயுமே நாட்லாம் தெரியாது. சுகர் பீடுக்கு எல்லாத்துக்கும் அப்படிதான். இப்போது நான் ஒரு ஸ்டிச் எடுக்கிறேன், அப்படியே இதை இப்படி விட்டுக்கிறேன். இப்போ இது என்னன்னா சுருங்கிலாம் இருக்கக்கூடாது. சுருங்கி இருந்ததுன்னா வரவே வராது. லூப்பு லூப் இப்படி சுற்றிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இப்படி தான் இருக்கணும். இதை என்ன பண்ணுறேன்னா இப்படி வைக்கிறேன், இப்படி எடுக்கிறேன், அவ்வளோதான். ஒரு ஸ்டிச்சு, ஒரு பேக்கு. இப்போ இதை போடுறேன், எடுக்கிறேன், இந்த நீடில் இப்படி வைக்கிறேன், இப்படி எடுத்துக்கிறேன். சுகர் பீடை நான் அங்கங்கே தனித்தனியாக வைக்கணும் அப்படின்னா இது ரொம்ப இந்த டிசைன்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி தனித்தனியாக போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் இந்த மாதிரி டிசைன்லாம். ஒரு செயின் இதை எடுத்துட்டேன், இதை எடுத்துட்டு இதை இப்படி பிடிச்சிக்கிறேன், இந்த நீடிலால் இப்படி பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிக்கிட்டு ரொம்ப பொறுமையாக பண்ணணும். டப்புன்னு பிடிச்சி எடுத்தீங்கன்னா எல்லாமே ஓடி வந்துடும். இது சப்போஸ் இதுலேருந்து விலகி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நூலு எல்லாமே ஓடி வந்துடும். புரியுதா எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு? ஓகேவா? ஓகேவா?